அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? குடி செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி இருபத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறார்னு சொன்னா, கடவுளே உனக்கு, தெய்வமே உனக்கு வரிந்து கட்டி கொண்டு வந்து உதவுன்றார். தெய்வம் இருக்குதா இல்லையா தெரியாது, தெய்வத்தை பார்த்திருக்கிறோமா தெரியாது. அப்படி ஒரு தெய்வம் இருந்தால் அந்த தெய்வம் உனக்கு வரிந்து கட்டி கொண்டு அப்படியே வேட்டி இழுத்து கட்டிக்கிட்டு வேக வேகமா ஓடி வந்துட்டு உதவி செய்ய. எப்போ நல்லா தின்னுபிட்டு தின்ன மேல படும் தூங்கிக்கிறானா அவனுக்கா? இல்ல. குடி செயல், குடும்பத்திற்காக உழைத்தல் என்னும் ஒருவருக்கு, குடும்பம் உயர்வதற்காக உழைக்கிறானே அவனுக்கு தெய்வமே வரிந்து கட்டி கொண்டு வந்து உதவி செய்யும்ன்றார். சும்மா இருக்கிற தெய்வம் உதவி செய்யாது. பொழுதுனிக்கா தினம் தினந்தோறும் சினிமா பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு தேர்வு அன்னைக்கு மட்டும் போய் விநாயகருக்கு ச தோப்பு கரணம் போட்டால் பாஸ் பண்ணிடுவானா? அவன் வெற்றி பெற்று விடுவானா? விநாயகர் அவனுக்கு உதவி செஞ்சிடுவாரா? செய்ய மாட்டார். கடுமையாக உழைத்தால்தான் கடவுள் கூட எல்லாருக்கும் உதவி செஞ்சிட மாட்டார். வள்ளுவர் தான் சொல்றாரு, ஏய் தெய்வமே வரிந்து கட்டி கொண்டு உனக்கு உதவி செய்யும்பா. எப்போ? எப்பன்னா குடும்பம் முன்னேறுவதற்காக கடுமையான உழைக்கின்ற ஒருவனுக்கு குடி செயல் என்னும் ஒருவருக்கு, குடும்பம் முன்னேறுவதற்காக கடமையாற்றுகிறேன் என்று சொல்லுகின்றவனுக்கு தெய்வம் கடவுள் மடி சுற்று தான் முந்துரும். மடினா வேட்டியை மடிச்சு கட்டுறது, இறுக்கி கட்டுறது, வரிந்து கட்டி கொண்டுன்றானே அது மாதிரி வரிந்து கட்டி கொண்டு முந்துரும், அதே முன்ன முன்ன ஓடி வந்து நமக்கு உதவுன்றார். அப்ப கடவுளை கூட நம்ம வந்து ஒரு சுறுசுறுப்படை செய்யணும்னா நாம உழைக்கணும். நாம உழைத்தால் கடவுளுக்கு ஒரு வேக வேகமா வந்து அடடே இவனுக்கு நம்ம உதவி பண்ணணும்பா அப்படின்னு வள்ளுவர் என்ன அழகா நயமா சொல்றாரு பாருங்க. மீண்டும் குறளை பார்ப்போமா? குடி செயல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடி சுற்று தான் உந்துரும். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.